Welcome to Manoharan Ideas channel. இன்றைக்கி டெரஸ் கார்டனில் இருக்க சில செடிகளை பற்றி பார்க்கலாம். என்னென்ன செடி ஹார்வெஸ்ட்க்கு ரெடியாக இருக்குது, என்னென்ன வெஜிடபிள்ஸ் நான் வச்சுருக்கேன் எல்லாமே பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆர்கானிக் முறையில் தான் வளர்த்துட்ருக்கேன். எல்லாமே வந்து நேச்சுரலாக வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துட்ருக்கோம். ஃபெர்டிலைசர் பற்றி நாங்கள் தனியாக வீடியோ வீடியோ போடுறேன். இது வந்து வானம் பார்த்த பச்சை மிளகாய் நீங்கள் பார்த்துட்ருக்குது, ரொம்ப காரத்தன்மை உடையது. அடுத்தது வந்து வேலூர் இலவம்பாரி வேலூர் முள் கத்திரிக்காய். இது இது பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக பூக்கும், வயலட் கலரில் இருக்கும். இலைகள்லாம் பார்த்திங்கன்னா முள்ளாக இருக்கும். காய் மேலும் பார்த்திங்கன்னா முள் முள் அதிகமாக இருக்கும். இது சமைச்சு பார்த்தோம், ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நாங்கள் மு முதல்ல மாடி தோட்டத்தில் வளர்க்குறோம். இது மார்க்கெட்டில் கிடைக்காத ஒரு கத்திரிக்காய், மரபு வகை சேர்ந்தது. இது வந்து நல்ல ஒரு ஈல்டு கொடுக்குது. நிறைய பெருசு பெருசாக காய்க்குது. பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு காய்க்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் ஒன்று ஒன்று வந்திருக்கு. இப்போ தான் நாலு கொடி ஏற்றி விட்ருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து டெரஸ் கார்டனில் இது வளர்த்துட்ருக்கோம். அடுத்தது வந்து பீன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா காராமணி. காராமணியில் நாலு கொடி இருக்குது. கொடி நல்லா மேலே படர்ந்து காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பீன்ஸு. பீன்ஸ் பார்த்திங்கன்னா நிறையாவே கா காய்ச்சிட்ருக்கு. இது செடி பீன்ஸு. பா பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். ஆனால் இதில் இந்த பிளாக் கலராக ஏதோ பூச்சிகள் இருக்குது. என்ன பூச்சின்னு தெரியல. அது அதை சரி பண்ணணும். ஆனால் வந்து காய்கள் நிறையவே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாய். மிளகாய் இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா அதான். இது வந்து அவரை, செடி அவரை. இது வந்து இவ்வளோ நீட்டு ஒரு ஆறு அடி வரைக்கும் வந்துருச்சு. இதுக்கப்புறம் வரல. நிறையா பூக்கள் வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக பூக்கள் வந்திருக்கு. பிஞ்சு இப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு பிஞ்சு வந்திருக்கு. ஆனால் பூக்கள் மட்டும் இப்போ அதுக்கு நிறையா பூத்துருக்கு. சிலது அப்படியே கொட்டுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரு கலர் பரவன் வெண்டை. நல்லா மொத்தமாக வரக்கூடிய வெண்டை. இது பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்களேன். நல்லா பெருசாகவும் இருக்குது. இதுதான் முதல் முதல் முறையாக காய்ச்சிருக்கு எங்கள் கார்டனில். இது இன்னும் சமைச்சு பார்க்கல, இதுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
இதில் ஒரு மூணு செடி இருக்குது. மூணு செடியுமே வந்து பிஞ்சு வந்திருக்கு. மறுபடியும் பண்ணிக்கலாம், நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் பண்ணிக்கலாம். ஆனால் எறும்புகள் நிறையா இருக்குது இதில். அது நிறைய ஸ்ப்ரே பண்ணி விட்ருக்கோம். அந்த அரிசி கழுவுன தண்ணியை தான் இப்போ ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொய்யா செடி. கொய்யாவில் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வந்திருக்கு. அப்புறம் ஒரு ஒரு காய் மட்டும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி ஒன்று பறிச்சிட்டோம், இது ரெண்டாவது. நல்ல டேஸ்ட்டு, செமையாக இருந்துச்சு சாப்பிடும்போது. இவங்கெல்லாம் இப்போ புதுசாக பூத்துருக்காங்க, பார்க்கலாம் எத்தனை பேர் காயாக மாறுறாங்கன்ட்டு. ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் இந்த கொய்யாக்காய் பூக்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது இன்னொரு பச்சை மிளகாய் இன்னொரு பாட்டில் வச்சுருக்கேன். இதில் நிறைய வந்து ஈல்டு எடுத்துட்டேன் இதுக்கு முன்னாடி. இன்னமும் வந்து எனக்கு கொடுத்துட்ருக்கு. நிறைய பெரிய செடியாக வந்திருக்கு. நிறைய மிளகாய் இருக்குது. காரத்தன்மை அதிகமாக இருக்குது. வானம் பார்த்த மிளகாயில் இது இன்னொரு செடி. அடுத்தது வந்து இது இதுவும் பார்த்திங்கன்னா கொடி வகை சேர்ந்த பட்டை அவரை, பச்சை கலரு. இது இப்போ தான் பூக்கள் வந்து பூத்துட்ருக்கு. இது சீசன் போல் நவம்பரு நவம்பர் செகண்ட் வீக்கில் நிறைய பூக்கள் வந்து வந்திருக்கு. ஃபஸ்ட் வீக்கில் பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் எடுத்து வச்சுருந்துச்சு. செகண்ட் வீக்கில் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வந்திருக்கு. ஸோ நவம்பர் மந்த்லேயே நிறைய காய்கறிகள் சீசன் போல். அடுத்து வந்து இன்ட்ரெஸ்டிங்கானது இதுதான் வந்து நெய் மிளகாய் செடி. ரொம்ப சேலஞ்சிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க, வளர்க்க முடியாது மாடி தோட்டத்தில் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்கும்போது. பார்த்திங்கன்னா இது பூக்கள்லாம் சின்னதாக தான் இருக்கும் மற்ற மிளகா செடி கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இந்த இலைகளும் பெருசாக இருக்கும் பாருங்கள். காய்கள் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சுருக்கு சுருக்கமாக இருக்கும் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. நல்லா பெருசாகவும் இருக்குது. அடுத்தது பாவக்காய். பாவக்காய் ஆல்ரெடி நிறையா பறிச்சுட்டோம். ஆனால் இது கொடுத்துட்டே இருக்குது ஈல்டு, இன்னமும் பறிச்சுட்டு தான் இருக்கோம். வாங்க இதுக்கப்புறம் ஹார்வெஸ்டிங் தான், எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாவக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இது ரெண்டு செடியில் தான் இப்போ இதுக்கு எங்களுக்கு ஹார்வெஸ்டிங் கொடுத்துட்ருக்கு. ஒன்று வந்து வெர்டிக்கல், ஹரிசன்டலாக கொடி விட்டுட்ருக்கோம். பாவக்காய் பறிச்சாச்சு. அடுத்தது வந்து கீரை. கீரை பார்த்திங்கன்னா அரைக்கீரை. இது இது வந்து நான் தனியாக ஒரு பாட்டில் எதுவுமே நான் போடலை, தானாக முளைஞ்சது. அதே பறித்து பறித்து ஒன்றா சேர்த்து ஒரு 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 அளவுக்கு வந்துச்சு. பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு. ஸோ அதை மட்டும் பறித்து வச்சுக்கிறேன்.
பறிச்சாச்சு. இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது வந்து மல்லி கொஞ்சம் இருக்குது. மொத்தம் பறித்து வச்சேன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு நான் பறித்து டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். அப்புறமா ஒரு ஒரு வாரம் இல்லை, ஒரு மூணு நாள் கழித்து கட்டினா கூட எனக்கு வைக்கிற அளவுக்கு நீட்டாக வரும், ஒரு கையளவுக்கு நீட்டாக வரும். அதனால் டெய்லியுமே வந்து பறிச்சுட்டு போய் நான் டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். ஒரு மூணு நாள் சேர்ந்து கட்டிப்பேன். இவ்வளோ தூரம் வந்திருக்கு இன்றைக்கி. அடுத்தது பார்த்திங்கன்னா பீன்ஸ் பறிச்சுக்கலாம். இதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே முத்துற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ பறிச்சா தான் சமைக்க யூஸ் பண்ண முடியும். அதனால் இதுவும் பறிச்சுக்கலாம். நிறையவே இருக்குது, நான் எதிர்பார்க்கல. இதில் பார்த்திங்கன்னா நாலு செடி இருக்குது. நாலு செடியிலையும் எனக்கு நிறைய ஈல்டு கொடுத்துருக்கு. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் டெரேஸ் கார்டனில் பீன்ஸ் வளர்க்குறேன். இது இதுக்கு முன்னாடி நான் வளர்த்தது கிடையாது. கத்திரிக்காய் வளர்த்துருக்கேன், ஆனால் இந்த செடி வளர்த்ததில்லை. இது ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இல்லைன்னா பூச்சிகள் நிறையா இருக்குது. ஸோ இதை வாஷ் பண்ணி தான் வைக்கணும். பறிச்சாச்சு, பீன்ஸ் எல்லாம் பறிச்சாச்சு. அடுத்தது காராமணியும் பறிச்சிடலாம். காராமணியில் ஒரு அஞ்சு ஆறு கிட்ட இருக்குது. சிலது வந்து முத்திடுச்சு, அதெல்லாம் விதைக்கு எடுத்துக்கலாம். இதை மட்டும் பறி இப்போதைக்கு பறித்து ஏதாவது எதாவது பொரியல் அந்த மாதிரி பீன்ஸ் கூட சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக தானே இருக்குது. இதுவே நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு பத்தும். ஸோ இது பறிச்சாச்சு, காராமணி ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்தது நெய் மிளகாய். நெய் மிளகாய் பார்த்திங்கன்னா செடியில் ஒரு பத்து காய்கிட்ட இருக்குது. நான் ஒன்றே ஒன்று பறிச்சுக்கிறேன். முதல் முறையாக நான் சமைக்க போகிறேன் இதை வச்சு. ஸோ இதை நாளைக்கு சாம்பாருக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். நான் யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி இருக்குது, இது காரம் எப்படி இருக்குது, இது எல்லாமே எனக்கு புதுசு தான். ஏன்னா நானே இது முத முறையாக யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பருமன் வெண்டை, இரு கலர் பருமன் வெண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது மரபு வகை சேர்ந்த ஒரு காய்கறி தான். மார்க்கெட்லேயும் இந்த வெண்டை கிடைக்காது. கார்டனில் நம்ம இந்த மரபு வகை சேர்ந்தது ஏதாவது விதைகள் சேகரி சேகரிப்பாளர் இருக்காங்கள்ல, அவங்கக்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி நான் அந்த செ செடியை வளர்த்தேன். நல்லாவே வந்துருச்சு. மற்ற வெண்டை செடியை விட இது ரொம்ப பெருசாகவே இருக்குது. காய்களும் பெருசாக இருக்குது. பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா மொத்தமாக இருக்குது. வெண்டைகளும் பறிச்சாச்சு.
அடுத்தது மிளகாயும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இந்த பச்சை வானம் பார்த்த மிளகாய் இதையும் பறிச்சுக்கலாம். ஒரு நாலு மிளகாய் மட்டும் பறித்தா போதும், ஏன்னா நிறைய தேவைப்படாது. அப்பப்போ பறிச்சுப்பேன். அதனால் நான் இப்போதைக்கு நாலு பறிச்சுக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் பார்த்தீங்கன்னா பறிக்கும்போது வந்து வாசனை அப்படி அடிக்குது, மிளகாய் வாசனை. இது ரொம்ப காரமாக இருக்கும். நான் நாலு மிளகாய் யூஸ் பண்ணுற இடத்துல ரெண்டு தான் யூஸ் பண்ணுவேன், ரெண்டு இல்லை ஒன்று, அந்த அளவுக்கு காரமாக இருக்கும். செடி முதல்ல வளரும்போது சுருட்டல், அந்த இலை சுருட்டல் நிறைய இருந்துச்சு. அப்புறமா ஒரு நல்லா இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தோம். என்ன ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா மீன் அமிலம். அது கொடுத்தக்கப்புறம் எல்லாமே நல்லா வந்துருச்சு. எனக்கு நிறைய ஓகே. இப்போ என்னென்ன க இன்றைக்கி ஹார்வெஸ்டிங்க்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் கீரை, அரைக்கீரை ஓரளவு கிடச்சிருக்கு, போதுமான அளவுக்கு கிடச்சிருக்கு. ஒரு ஆள் சாப்பிட்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பாவக்காய். பாவக்காய் இன்னமும் கிடச்சிட்டு உண்டு. கொஞ்சம் மல்லி, காராமணி ஓரளவு கிடச்சிருக்கு, இதுவும் போதுமானது. பீன்ஸ் பார்த்திங்கன்னா நிறையாவே கிடச்சிருக்கு. ஒரு நெய் மிளகாய். அடுத்தது பரமன் வெண்டை நல்லா மொத்தமாக இருக்குது பாருங்கள், நிறைய கோடு இருக்குது பாருங்கள். சாதாரண சாதாரண வெண்டையில் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். இது அதையும் தாண்டி டபுள் மடங்கு இருக்குது. கொஞ்சம் பச்சை மிளகாய். அவ்வளோதாங்க, இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்களும் இதெல்லாம் வளர்த்து பாருங்கள். Happy gardening. பாய்.